நான் அரசியல் படிக்கல, ஜஸ்ட் எனக்கு அரசியல் பற்றின ஒரு அனுபவம் தான் இருக்கு. தற்சமயம் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், தமிழ் தலைமைகள் அப்படின்னு நான் சொல்லலாம். எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்தே அரசியல்வாதிகளை பார்த்துட்டு வரைக்கல அவங்க நாங்கள் உரிமைக்காக போராடுறோம், தமிழ் இனத்துக்காக போராடுறோம், தமிழ் விடியலுக்காக போராடுறோம், அப்படி பல பல விஷயங்களை வந்து முன்னுக்கு வைக்கிறாங்க. இப்போ உருவாகக்கூடிய அரசியல்வாதிகள், இப்போ உருவாகக்கூடிய அரசியல் சார் அமைப்புகளை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னா ரெண்டு விஷயத்தை நான் மெயினாக பார்த்துருக்கேன். ஒன்று சுய விளம்பரம், இன்னொன்று வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா அரசியல் வியாபாரம். இது ரெண்டும் இங்க பிரதானமா நடந்துட்டு இருக்குது. இங்க மக்களுக்காண்டி நான் போராடுறேன், மக்களுக்காண்டி வாரேன், மக்களுக்காண்டி முன்னுக்கு நின்றான் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகளுடைய பேச்சுக்கள் மட்டும்தான் இந்த காதில் எதிரொலிக்குதே தவிர செயற்பாடுகள் அனைத்தும் சோசியல் மீடியாவுடைய வந்து முடிஞ்சு போகுது. தங்களுடைய பிரச்சார மேடைகள்ல வந்து சொல்லிச்சுன்னா சில பேர்ட்ட இது கேட்டேன், போதைப் பொருளுக்கு அடிமையாகின்ற இளைஞர்களின் எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்குது. இன்றைக்கு தெற்கை விட வடக்கில் வந்து இப்படியான சீரழிவுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. பள்ளிக்கு செல்லுகின்ற கல்வி கற்கிற மாணவர்களை விட இன்றைக்கு போதையில சீரழிகிற மாணவர்கள் தான் அதிகம். இப்படி பல கருத்துக்களை அவர்கள் வந்து மேடையில வைக்கிறார். இந்த கேள்வி என்னன்னு சொல்லிச்சுன்னா, அது எங்களுக்கு தெரியும், இன்றைக்கு சமூகம் சீரழியுது. சாதாரணமா இருந்துட்டு போற எங்களுக்கும் தெரியும் சமூகம் சீரழியுது, போதை வஸ்துக்கு அடிமையாகிறார்கள், மாணவர்கள் இப்படி போறார்கள், வழிதடவி போறார்கள், அப்படி இப்படி சொல்லி எங்களுக்கும் தெரியும். ஸோ நீங்களும் இதை சொல்லி போட்டு போறதுக்கா, நீங்க இதை நாங்க மனசுல நினைக்கிறத நீங்க மேடையில் ஏறி சொல்லி போட்டு போறதுக்கா நீங்க இந்த அரசியலுக்கு வந்து வந்தீங்க? தடுப்பதற்கு நீங்கள் என்ன முயற்சி எடுத்தீங்க? என் இனம், என் சமூகம், எங்கள் இளையோர் வழி தவறி போகிறார்கள் என்று சொல்லி சொன்னா நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? பொதுவா அரசியல்வாதிகள் என்று சொல்லி பொதுவா கதைக்கிறாங்க. அதை விட இன்னொரு பண்பு எங்கள்கிட்ட இருந்து கொண்டிருக்கு. இப்ப உருவாகி கொண்டிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, அரசியலுக்கு போகணுமா, நீ லோ படி, லோ படிச்சு கொஞ்சம் நீ லோவில் இருக்க டிகிரி எடுத்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னா நீ வந்து அரசியலுக்குள்ள போகிறது ஈஸியாயிடும். ஸோ நான் லோ படிச்சா இந்த மக்கள் என்ன அரசியல்வாதிகளாக பார்ப்பார்கள், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு சட்டம் தெரியும். ஒரு மக்களை ஆள்வதற்கும் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் மக்களின் பிரச்சனைகள் பற்றி அணுகுவதற்கும் சட்டப்படிப்பு படிச்சுத்தான் அதுக்கு போகணும் என்று சொல்ற ஒரு பிம்பம் வந்து இப்ப சில இளைஞர்கள் மத்தியில வந்து கட்டமைக்கப்பட்டிருக்குது. ரெண்டாவது வந்து இப்ப நான் டாக்டரா இருக்கேன்னு சொல்லி சொன்னா எனக்கு மக்களை பற்றி எல்லாம் தெரியும், மக்கள்கிட்ட பிரச்சனை பற்றி தெரியும், சுகாதார பிரச்சனை அது இது. ஸோ நீங்க அங்க இருக்கைக்குள்ள என்ன செய்யுதீங்க? அட்லீஸ்ட் உங்களுக்கு வார நிதியை கொண்டு நீங்க இருக்கைக்குள்ள அந்த அந்த சூழல்ல என்ன மாற்றத்தை முதல்ல முதல்ல நீங்க ஏற்படுத்தினீங்க?
என் கேள்வி விளங்கும் என்று சொல்லி நினைக்கிறேன். நான் சொல்றேன், நான் டீச்சரா இருக்கிறேன், எனக்கு மாணவர்களோட பிரச்சனை தெரியுது, மாணவர்கள் இவ்வளவு பிரச்சனை படுறாங்க, பேரண்ட்ஸ் இவ்வளோ பிரச்சனை படுறாங்க. ஸோ டாக்டர் சொல்கிறேன், இந்த ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளவு இவ்வளோ ஊழல் நடக்குது, இவ்வளவு பிரச்சனை போகுது, அப்படி இப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்கிறேன். லோயர் எடுத்து பார்த்தா எங்களுடைய சட்டத்தினுடைய நாட்டினுடைய சட்டம் வந்து ஒழுங்கு சீர்குலைந்து போய்விட்டது, இப்படியான பிரச்சனைகள் நடக்குது. ஸோ இவ்வளோ பேரும் என்ன செய்யறாங்கன்னு சொல்லி சொன்னா அரசியல் என்ற ஒன்றுக்குள்ள வந்த பிறகுதான் அதை பற்றி கதைக்கிறாங்க. மக்கள் மத்தியில அவங்க ஒரு அரசியல் தலைவர்களாக தங்களை உருவெடுத்த பிறகுதான் கதைக்கிறேன். நான் இதுல 3 பதவிகளை குறிப்பிட்டிருந்தான். ஒன்று லோ, டாக்டர், டீச்சர். இது ஜஸ்ட் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்ன 3 விஷயம். இதை விட வேறு வேறு துறைகளும் இருக்குது. வேறு வேறு படிப்புகள் படித்த வேறு வேறு பதவிகளுக்கு கூட வந்தவர்கள் வந்து தாங்கள் ஒரு அரசியல்வாதிகளாக அவர்களுடைய அந்த அந்த தொழிலின் அடுத்த கட்டத்துல அந்த அரசியலை பற்றி யோசிக்கிறாங்க. அப்ப எங்க சாதாரண மக்கள் எங்களோட ஒரே ஒரு கேள்வி இருக்குன்னா, நீங்க அதுல இருக்கும்போது என்ன மாற்றத்தை செய்திருக்கிறீங்க? அங்க நீங்க வெளியில வந்து மக்கள் மத்தியில வரைக்கும் என்ன அரசியல்வாதியா உருவெடுக்க வழி கிடைக்குன்னு சொல்றீங்க? ஹாஸ்பிட்டல்ல இவ்வளவு பிரச்சனை இருக்குது, நீங்கள் என்ன செய்த நீங்கள் அங்க இருக்கீங்களா முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு? ஸோ இப்படித்தான் இப்பத்தியான அரசியல்வாதிகள் உருவாகிறீங்க. இப்படித்தான் தங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சுக்கொண்டு நான் ஒரு சிறந்த அரசியல்வாதி என்று சொல்லிக்கொண்டு முன்னுக்கு வரணும். இது அரசியல் அல்ல, இது நீண்ட கால அரசியல் அல்ல, அப்ப இது நிரந்தரம் அல்ல. ஒரு அரசியல் என்று சொல்றது மக்களுக்கானது. நீங்க மக்களுக்காக சிந்திக்கணும். மக்களுக்கு நீங்க என்னத்தை மாற்றத்தை கொண்டு வர போறோம்னு யோசிக்கணும். உங்களோட சமூகத்துல என்ன மாற்றத்தை கொண்டு வர போறோம்னு யோசிக்கணும். நீங்க இது அரசியலுக்கு வந்து நான் மேடையில் ஏறி நின்று பேசின பிறகுதான் நான் இதை செய்வேன் என்று சொல்லி சொன்னா நீங்க சிறந்த அரசியல்வாதி இல்லை, நீங்க வியாபாரி, நீங்கள் உங்களை விளம்பரப்படுத்துகின்ற விளம்பரதாரர். ஓகே, நீங்க ஒரு பிரச்சனை ஒரு இதுன்னு சொல்லி சொன்னா நீங்க அதுக்கு தீர்வு வரைக்கும் போராடணும். அது இந்த முடிவு தீர்வு வரைக்கும் போராடணும். இங்க இருக்கிற அரசாங்கம், அரசியல்வாதிகள் எல்லாருமே மக்களுக்கானவங்க. ஒரு காணி பிரச்சனையா, ஒரு பகுதியில சுகாதார பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா, ஹாஸ்பிட்டல் பிரச்சனை, சுகாதார கல்வி பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா, அது முடியும் வரைக்கும், அந்த பிரச்சனையை தீர்க்கும் வரைக்கும் நீ அரசியல்வாதியா நின்று களங்கண்டு அந்த பிரச்சனையை வந்து நீ சார்ட் அவுட் பண்ணணும். உங்களுடைய பிரதேசங்கள்லயே உங்களுக்கான உங்களோட ஊருக்காக உண்மையிலேயே உழைக்கக்கூடியவர்கள் வந்து எத்தனை பேர் இருக்கிறார்கள். நீ படிச்சு அவன் பெரிய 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 எக்ஸ்பீரியன்ஸோட இருக்கக்கூடிய பதவி நிலையில இருக்கிறவன் தான் அரசியலுக்கு இருக்கிறவர் தான் அரசியலுக்கு வரணும் என்ற எந்த நிர்பந்தமும் இங்கே இல்லை. மக்களை நேசிக்க, மக்களின் பிரச்சனையை கதைக்க, மக்களின் பிரச்சனையை தெரிந்து கொள்றதுக்கான, மக்களின் பிரச்சனையை எப்படி தீர்த்து வைக்கக்கூடிய ஒருத்தன் தான் எங்களுக்கான தலைவர்களாக பிற்காலத்தில் உருவாக முடியும். ஸோ நீங்க அவங்களை அடையாளம் காணுங்க, அவன் தான் மக்களுக்கான தலைவர். ஸோ இந்த அரசியல், நான் அரசியல்ன்றதுக்கான வரவிலக்கணம் கொடுக்க உள்ள கதைக்கையில எங்களுடைய அரசியல் போக்கு எந்த மாதிரியான வேயில போய்கொண்டிருக்குன்ற சம்பந்தமாக தான் நான் இந்த இடத்துல பதிவு செய்திருக்கிறேன். ஸோ நாங்கள் மீண்டும் இன்னொரு விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.